ரொம்ப பெருமையான தருணம் இது ஏன்னா நான் வந்து இந்த சினிமாவில வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷமா ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு சீரியல்லையோ ஒரு சினிமாலேயோ வந்துட மாட்டோமான்னு சொல்லி இயங்கின நாட்கள் நிறையா ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டர் இந்தியா மிஸ்டர் தமிழ்நாடு ரெண்டு மூணு வாரையும் நான் வின் பண்ணியிருந்தேன் ஸோ ரீசென்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் கல்யாணத்துக்கு அப்புறம் பயங்கரமா உடம்பு குறைச்சி சினிமாவில சாதிக்கணும்னு சொல்லி நுழைஞ்சால்தான் நானும் ஆனால் எனக்கு வந்து சினிமா வந்து கை கொடுக்கல கை கொடுக்கல அப்படின்றத விட வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான நேரம் எனக்கு வரல ஆனா நான் உழைச்ச அந்த பத்து வருஷத்தோட உழைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா என் பையனுக்கு பத்து மாசத்துலயே வந்து ஒரு சான்ஸ் பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு பின்னாடி பேனர்லயே பார்த்துருப்பீங்க பத்து மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய கேஸ்டிங்ஸ்ல வந்து தம்பி நடிச்சிருக்கான் அந்த சான்ஸ் கொடுத்த ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு பெரிய நன்றி ஃபர்ஸ்ட் நான் பெரிய நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கேஸ்டிங் டேரக்டர் ஐ கே கிரியேஷன் சொல்லிட்டு அந்த டீம் தான் எனக்கு கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து ஒரு மூவி பெரிய ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்லி கூப்பிட்டாங்க செகண்ட் தேங்க்ஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் பிரதாப் ஏன்னா தம்பிக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது மொதல் படமோ அவருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா டெபியூட் மூவி அதுக்கு முன்னாடி நிறைய படத்தில் ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காரு பெரிய டேரக்டர்ஸோட இது அவருக்கு ஒரு டெபியூட் மூவி இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ் ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் அவங்களுக்கு இதான் டெபியூட் மூவி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு ஸ்டீமாக வித் எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வராது ஸோ இங்கே மூணு பேருக்குமே இதுதான் டெபியூட் மூவி ரொம்ப வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு ப்ராப்பரான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி டெலிவரி பண்ணியிருக்காரு நம்மளோட பிரதாப் அண்ட் யுவராஜ் ஃபிலிம்ஸ் அதுக்கு என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லீட் சாரோடையும் யோகி பாபு சாரோடையும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சாரோடையும் ஸ்கிரீன் ஆகி ஆயிருக்கான் இன்னொரு இந்த படத்தை பற்றி ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இருக்கிற டாப் காமெடி ஆக்டர்ஸ் எல்லாமே ஒரே படத்தில் நடித்தது இதுதான் முதல் முதல் படம் ஸோ அதில் என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்லீட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கிய நான் கருது கருதுவேன் ஸோ இந்த ஜேர்னியில் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய விஷயம் ஒரு லைஃப் லெசனுன்றது என்னன்னு பார்ப்பேன் அப்படின்னா ப்ளஸ் என்னோட யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி என்னோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கும் சரி ஒரு விஷயம் மட்டும் நான் இப்போ நல்ல ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு ஆறு மாதத்துல உணர்ந்தது என்னன்னா நீங்கள் ஒரு ரியலாக ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு விஷயத்துக்காக உழைச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் வெற்றி அடையணுன்ற அந்த எய்மும் நீங்கள் வச்சுக்காதீங்க நீங்கள் நீங்கள் உழைக்கிற அந்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக உண்மையாக உழைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கோ அது நடக்கும் அது என் பையன் மூலியமாக நான் அதை உணர்ந்துட்டேன் படம் வந்து பாத்தீங்கன்னா படம் வந்து பாத்தீங்கன்னா நான் பர்சனலா ஃபீல் பண்ணது என்னன்னா நான் ஒரு பெரிய சினிமா லவர் நெட்ஃபிளிக்ஸ்லையும் சரி அமேசான்லயும் சரி போர் அடிக்கிற டைம்ல நிறைய மூவிஸ் பார்ப்பேன் இந்த மூவியை நான் ஸ்பெஷலா என்ன என்னன்னு பாக்குறேன் அப்படின்னா என் பையன் நடிச்சிருக்கான் இது ஒரு பெரிய டெபியூட் மூவி எனக்கு பெரிய சான்ஸ்ன்றது தவிர்த்து பர்சனலா நான் ஃபீல் பண்ண ஒரே ஒரு விஷயம்னா ப்ராப்பர் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் எந்த ஒரு ஏசியும் இல்லை ஆஹ் லைக் எப்படி சொல்றது இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த தப்பான சீரின்ஸ்லாம் இல்லாம பிப்பிக்கல் ஒரு தமிழ் மூவி அது ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு சூப்பரான ஒரு மூவி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு சினிமாவுக்கு வருது சோ இந்த மூவிய பத்தி பெருசா பேசணுமா அதுதான் சார் இப்ப தமிழ் ஆஹ் அதுல உங்களுக்கு பெவரெட்டான சீன் என்ன எந்த அளவுக்கு அது பேசப்படும்னு நினைக்கிறீங்க தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படம் நைன் மந்த்ஸ்லேயே நடித்த ஃபர்ஸ்ட் பேபி கேஸ்டிங்கு தான் இந்த படத்துல இன்னொரு பெரிய ஹைலைட்டான விஷயம் தம்பிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து பொண்ணாக பையனாக இருப்பான் செகண்ட் ஆஃப் எல்லாம் பொண்ணாக இருப்பாங்க ஸ்வாப் ஆகிடும் படங்கள் ஸோ படம் பார்த்தா ஒன்று தெரியும் இதில் ஃபேவரேட்டான சீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தங்க தொட்டில போடுறப்போ ஒரு ஸ்மைல் பண்ணுவான் அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்ஸ் அது பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறப்ப அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் என் பையன் அதை நான் ஒரு அப்பாவை ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் வரும் நான் எதிர்பார்க்கல மேபி ஃபஸ்ட்டு ஆட்ஸ் கேட்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு போகலான்னு நான் நினச்சேன் ஆனால் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்க அது ஒரு பெரிய போனஸாக நான் வந்து பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் க்ரைம்னு சொல்லிட்டு ஒரு மாடலிங் அது கடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குழந்தைங்களுக்காக ஸோ அதில் வந்து கொலாபரேஷன் ஷூட்ஸ் கேட்டுருக்காங்க ஷூட்ஸ் நெக்ஸ்ட்டு மூவி காஸ்டிங் டேட்டஸ் எல்லாத்துக்குமே நான் எப்படி கடந்த எட்டு வருஷமாக எல்லா கேஸ்டிங் டேரக்டர்ஸ்க்கு என்னோட போர்ட்போலியோ நான் சென்ட் பண்ணணும் அதே மாதிரி என் பையனோட போர்ட்போலியோ இப்போ எல்லாருக்கும் போயிட்டு இருக்குறாங்க எட்டு வருஷமா நீ எனக்கு அனுப்பிச்சிட்டு இருந்த இப்போ உன் பையனுக்கு அனுப்பிச்சுட்டு வந்து பேசணும் அப்படின்னா வந்து எங்க வீட்டுல வந்து தம்பி நைன் மந்த்ஸ்ல எந்தாங்க அது இல்லாம எங்களுக்கு வந்து இது பாத்தீங்கன்னா நாங்க குடும்பமா இந்த ஒரு பையனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ இப்படிப்பட்ட பையனை வந்து எட்டு மாசத்துலேயே போய் லைட்டிங்கு கீழே எப்படி விடுறது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அடில்ஸாக இருந்தாங்க ஃபேமிலியில் எனக்கு ஆனால் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க தம்பிக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கேரவன் கொடுத்துட்டாங்க ஸோ ஃபுட்டு ப்ராப்பராக வந்துருச்சு ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அடில்ஸாகவும் கஷ்டமாகவும் நான் எதுவுமே ஃபீல் பண்ணேன்